வணக்கம். நான் ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம். மனக்கண்ணாடி என்ற நிகழ்ச்சி பத்திரிகையில் வரும் செய்தி மற்றும் என் கண்ணில் பட்டவைகள், என் மனதை தொட்டவைகள் ஆகியவற்றை பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கு ஒரு 2-3 விஷயங்களை பற்றி நம்ம பார்ப்போம். முதல்ல இந்த கூவமாறு, அந்த கூவமாறு சீரமைக்கணும்னு சொல்லிட்டு நெடுங்காலமாக சில திட்டங்கள் எல்லாம் போட்டு எல்லாம் அப்படி பண்ணிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு முறையும் வெள்ளம் வரும்போதும் அந்த கூவமாறு அடைப்பின் காரணமாக தண்ணீர் கடல்ல சேர முடியாம சென்னை வெள்ளத்துல சிக்கிய சில நிகழ்வுகளும் நடந்தது கடந்த சில வருடங்களாக. ஆகவே அந்த தடை இல்லாமல் பார்க்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. அது தண்ணீருடைய நீரோட்டத்தை தடை செய்யக்கூடிய எந்த விதமான செயல்களுக்கும் அனுமதிக்கக்கூடாது. ஆனால் இப்போ போன வாரம் பார்த்தீங்கன்னா தமிழகத்தோட நெடுஞ்சாலைத்துறை சேர்ந்த சில கான்ட்ராக்டர்ஸ் எல்லாம் ஒரு சில இடிபாடுகளை, கட்டட இடிபாடுகளை எல்லாம் கொண்டு போய் அந்த கூவம் ஆற்றிலேயே கொட்டியிருக்கிறாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு அந்த அகலத்தில் ஒரு 30% இந்த இடிபாடுகள் அதில் மிதந்துட்டு இருக்கு. அதை தடை செய்து நீரோட்டத்தை. இதை அதிகாரிகள் எப்படி அதை பார்த்துக்கிட்டு அதை சும்மா இருக்கிறாங்கன்னு தெரியல. யார் இதுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க, அந்த கான்ட்ராக்டர் மேலே என்ன விதமான ஆக்ஷன், அது எதுவும் தெரியல. இது மக்களுடைய மனதில் எழும் இந்த கேள்வி ஒன்று. அடுத்தபடியாக பார்த்தோம்னா இன்னொரு விஷயம், இந்த பறவைகள் பார்த்தீங்கன்னா பறவைகளுடைய மைக்ரேஷன் சொல்லுவாங்க. வெளிநாட்டிலிருந்து ரொம்ப தூரத்துல இருந்து எல்லாம் பறவைகள் நம்ம இந்தியாவை நோக்கி வருகிறது. இந்தியானா குறிப்பிட்ட சில இடத்துக்கு போகுது. அதில் இந்தியாவில் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 3 இடங்கள் சொல்லலாம். கோடியக்கரை ஒன்று, அப்புறம் நம்மளுடைய சென்னையை பொறுத்த வரைக்கும் பள்ளிக்கரணை சதுப்பு நிலம், அதுக்கு அடுத்தது வேடந்தாங்கல் நிஜமாக ஃபேமஸ் ஒரு இடம், பறவை சரணாலயம், அதுக்கு அடுத்தது பழவேற்காடு. இந்த மூன்றும் சென்னையை பொறுத்த வரைக்கும் பறவைகள் தங்குற இடம். இந்த மாதம் இந்த வாரம் நிறைய பறவைகள் வேடந்தாங்கலை விட்டு கூட்டம் கூட்டமாக கிளம்பி வெளியே செல்கின்ற ஒரு நிலையை பார்க்கிறோம். இந்த பறவைகளெல்லாம் யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா செப்டம்பர், அக்டோபர் அந்த மாதங்களில் எங்கிருந்தோ ரொம்ப தூரத்துல இருந்து எங்கிருந்து வருதுன்னு நினச்சி பார்த்தோன்னா எல்லாம் பெரிய வியப்பாக இருக்கும். இலங்கை, பங்களாதேஷ் மற்றும் ஆஸ்திரேலியா. எங்க இருக்குது ஆஸ்திரேலியா? தென் பாகத்தின் பூமியினுடைய தென் கோடியில் இருக்கிறது. அங்கிருந்து பறவைகள் வருகின்றன சென்னையை நோக்கி. அதே போல சைபீரியா, வடதுருவம். ஆஸ்திரேலியாங்கிறது சதர்ன் பார்ட்டு, சைபீரியாங்கிறது வட துருவத்தின் பக்கத்தில் இருக்குது. அங்கே இருந்து கிட்டத்தட்ட எத்தனையோ 10,000 கிலோமீட்டர்ஸ்க்கு மேலே பறவைகள் வந்து அந்த கடலும் நிலப்பரப்பு மலைகள் எல்லாத்தையும் தாண்டி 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 வந்து எந்த விதமான ஜிபிஎஸ் அந்த அதோட தலையிலேயே அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டோட, எர்த்தோட மேக்னெட்டிக் ஃபீல்டோட அலைன் பண்ணிக்கிட்டு அதன் மூலம் அங்கேருந்து இங்கே வந்து சென்னையை நோக்கி வந்து குறிப்பிட்ட வேடந்தாங்கல்ல வந்து அது லேண்ட் ஆகுதுன்னா அது என்ன பெரிய ஒரு ஜிபிஎஸ் சிஸ்டம் நினச்சி பாருங்க. இயற்கையினுடைய விந்தையில் இது ஒரு பறவைகள் மைக்ரேஷனுங்கிறது ஒரு ஒரு பிரமிப்புக்குரிய ஒரு விஷயம். அது இன்னும் ஆராய்ச்சி நடந்து கொண்டு எப்படி தான் அதெல்லாம் வந்து அதுவும் ஜென்ரேஷன் ஜென்ரேஷனா அது சில பறவைகளுக்கு அதுதான் முதல் தடவையே வருது. ஆனால் அது கரெக்டாக இடம் கண்டுபிடிச்சி அந்த பறவைகளுடைய மூதாதையர்கள் எப்படி எந்த ரூட்ல வந்தாங்களோ அந்த ரூட்டை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இந்த பறவைகள் அங்கேருந்து இங்கே வரும். நினச்சி பாருங்க, கடல் அவ்வளோ பெரிய கடல், இந்து மகா சமுத்திர ஆஸ்திரேலியால இருந்து இங்கே வரணும்னா நடுவில் எவ்வளோ தூரம் ஃபுல்லாக கடல். அந்த கடலில் வந்து அதுக்கு வேண்டிய உணவு கிடைக்காது, தங்குவதற்கு இடம் கிடையாது, கண்டினியூஸ் ஃப்ளையிங். அந்த அளவுக்கு அந்த கண்டினியூஸ் ஃப்ளையிங்கை வந்து ஒரு டிட்டர்மினேஷத்தோடும் வைராக்கியத்தோடும் இங்கே வந்து சேர்ந்து இந்த இடத்துல வந்து முட்டையிட்டு குஞ்சு பொரித்து அதை வளர்த்து அதுக்கப்புறம் பெருசானதுக்கப்புறம் அது ஓரளவுக்கு பறக்கிற நிலைமை வந்த அப்புறம் இந்த ஏப்ரல் மே மாதங்களில் வெளியில் போகும். இது நடுவில் பார்த்தீங்கன்னா பழவேற்காடுல லாஸ்ட் மந்த்து பார்த்தீங்கன்னா பழவேற்காடுல நிறைய பறவைகள் வந்து அந்த சுற்று வட்டாரத்தில் மக்கள் என்ன செஞ்சாங்களோ என்ன சொல்ல அந்த ஏரியாவில் வந்து சில விஷத்தன்மைகள் இதெல்லாம் ஏதோ ஒன்று கலந்ததுனால நூற்றுக்கணக்கான பறவைகள் வந்து இறந்து போன. எத்தனோ ஆயிரம் கிலோமீட்டர் தாண்டி அங்கிருந்து வர பறவைகள் இங்கே வந்து குஞ்சு பொரிச்சு அடுத்த தலைமுறையை வளர்த்து கொண்டு செல்ல வேண்டும் இந்த எண்ணத்தோடு வருகின்ற அந்த பறவைகள் இங்கே இருக்கிற அந்த விஷத்தன்மை காரணமாக ஏரியில அது வந்து இங்கே இறந்து போகிறது எவ்வளோ ஒரு பரிதாபக்குரிய ஒரு நிலைமை. அதை நினச்சி பார்க்கணும். ஏன்னா இந்த உலகம்ங்கிறது மனிதர்களுக்கு மட்டும் சொந்தமல்ல, மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் சொந்தமான அவர்களுக்கும் வாழ்வதற்கு உரிமை உள்ள ஒரு இடம்தான் இந்த பூமி. அதை வந்து அட்லீஸ்ட் அந்த பறவை சுற்றி இருக்கிற இடங்களெல்லாம் மாசுபடாமல் பார்த்து கொள்ள வேண்டியது நம்மளுடைய கடமையில் முக்கிய கடமைகள் ஒன்று. அதுக்கு வேண்டிய மரங்கள், அதுக்கு வேண்டிய தீனிகள் வர வேண்டிய அந்த சுற்றுப்புற சூழ்நிலைகள் வந்து அதுக்கு ஒரு கண்டியூசிவாக இருக்கணும். அதை வந்து கெடுக்காமல் நம்ம பார்த்துக்கணும். சுற்றி ஃபேக்ட்ரிஸு அந்த மாதிரி எல்லாம் வந்து அதோட நச்சுத்த கழிவுகள்லாம் கொண்டு வந்து இந்த ஏரிகளையோ அது அந்த நீர்நிலைகளோ கலக்கிற மாதிரி ஒரு நிலைமை இருந்ததுனால் அதெல்லாம் அதை சாப்பிட்ற அந்த பறவைகள் வந்து டெஃபினட்டாக அஃபெக்ட் ஆகும். ஆகவே அதெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம வந்து பொறுப்பாக பார்க்க வேண்டியது மக்களுடைய கடமை. இதெல்லாம் சரியாக நடக்குதான்னு பார்க்க வேண்டியது அரசாங்கத்துடைய பொறுப்பு. ஆகவே பழவேற்காடுல நடந்தது நூற்றுக்கணக்கான பறவைகள், அதை ஒரு நியூஸாக பேப்பரில் வர்றதோட அதுக்கப்புறம் என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க, யார் மேலே என்ன கண்டுபிடிச்சாங்க, அதை பற்றி எந்த விதமான செய்திகளும் அதுக்கப்புறம் வரவில்லை. இப்பொழுது வேடந்தாங்கல்ல தண்ணி வந்து ரொம்ப குறைஞ்சி போச்சு. ஒரு அடி 1.5 அடி தான் தண்ணி நிற்கிறது. ஆகவே அந்த பறவைகள் வந்து கிளம்புறதற்கு முடிவு செய்து இங்கிருந்து கூட்டம் கூட்டமாக ஆயிரக்கணக்கில் எல்லாம் இந்த வாரம் எல்லாமே வந்து அந்தந்த ஊருக்கு செல்வதற்கு ஆயத்தமாகி கூட்டம் கூட்டமாக சென்று கொண்டிருக்கின்றன. இது வந்து நிஜமாகவே ஒரு விந்தையிலும் விந்தை என்று சொல்லலாம். பறவைகளை பற்றி ஒரு சின்ன சிந்தனை. அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு விஷயம், அந்த தினமலரில் வந்து ஒரு பத்திரிகை, அதில் வந்து ஒரு வாசகர் ஒருத்தர் வந்து ஒரு கடிதம் எழுதியிருந்தார். அது வந்து என்ன, அதை பற்றி கொஞ்சம் சொல்லணும்னு நினச்சேன். அதாவது இந்த தேர்தல் EVM, electronic voting machines எல்லாம் வைக்கிற சில இடங்கள் வந்து சிசிடிவி அதை வந்து ஒரு ரூமில் போட்டு லாக் பண்ணுவாங்க. அதை வந்து சிசிடிவியில் 24 மணி நேரம் கண்ட்ரோல் ரூம் அதை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதை வந்து அந்த வேட்பாளர்கள், அந்த தொகுதியில் நின்ற வேட்பாளர்கள் கூட அந்த இதை பார்க்கலாம். அதெல்லாம் கரெக்டாக இருக்குதா, எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இருக்குதான்னு பார்க்கலாம். அப்படி செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அந்த அமைப்பு வந்து போன 2 வாரத்துக்கு முன்னாடி சில இடங்களில் என்னன்னா ஒரு ஃபியூ ஹவர்ஸ் அது வந்து தடைப்பட்டிருக்கு. அந்த சிசிடிவி சரியாக வேலை செய்யாதனாலேயோ ஏதோ ஒரு காரணத்தினால, கரண்ட்டோ ஏதோ ஒரு காரணத்தினால அந்த சிசிடிவி வந்து வெளியில தெரியல. சில நிமிடங்கள், சில கால் மணி நேரம், அரை மணி நேரம், ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு விதமான டியூரேஷன்லாம். இதை வந்து பார்த்த வேட்பாளர்கள் வந்து தவிச்சு போயிட்டாங்க. இது வாசகர் எழுதுறத சொல்றேன் நான். ஒரு 20 நிமிஷம் வந்து சிசிடிவி வேலை செய்யவில்லை. அதை பார்த்த அந்த வேட்பாளர்கள் அதனால் தாங்க முடியவில்லை, தவித்து போய்விட்டார்கள் அப்படின்லாம் அவர் எழுதுறார். அதுக்கு அவர் என்ன பதில் சொல்றாருன்னா, இவர்களை நம்பி வாக்களித்த வாக்காளர்கள் மக்கள் எத்தனையோ பிரச்சனைகள் தவித்து கொண்டிருக்கிறார்கள். ரோடு சரியில்லை, விளக்கு சரியில்லை, குடிநீர் சரியில்லை. 5 ஆண்டுகளாக அவர்கள் வந்து காத்து கொண்டிருக்கிறார்கள், இந்த பிரச்சனையெல்லாம் சரியாகுமா என்று. அவருடைய பிரச்சனைகள்லாம் சரி செய்ய தயாராக இல்லாத இந்த வேட்பாளர்கள் ஒரு 15 நிமிடம் வந்து அந்த சிசிடிவி வேலை செய்யவில்லை என்று தவித்து போய்விட்டார்கள் என்று அவர் எழுதுறார். எவ்வளவு ஒரு அர்த்தம் இல்லாத ஒரு வாதம் அது. இது வந்து குறை, மக்களுடைய குறை வந்து சரி செய்ய வேண்டும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கு இடமில்லை. எல்லா இடத்துலையும் மக்கள் குறை செய்ய வேண்டும். அதுக்கான முயற்சிகளை எடுக்கிறார்கள், இல்லை எடுக்காமல் கூட போகலாம், அது வேற விஷயம். ஆனால் இங்க என்ன பத்தி பேசுறோம், ஒரு எலெக்ஷன் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் ஒரு இடத்துல வந்து பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து எந்த விதமான இன்டர்ஃபரன்ஸ் இல்லாமல் யாரும் அதில் எந்த விதமான முறைகேடும் செய்யக்கூடாது என்பது காரணத்துக்காக ஒரு சிசிடிவியை வச்சு அதுக்கு வந்து பார்க்கறதுக்கு யார் வேணா பார்த்துக்கலாம் அப்படின்னு வைக்கிறாங்க. இதுல ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ அந்த சிசிடிவி வேலை செய்யவில்லை என்றால் அது வேலை செய்யவில்லை என்பது ஒரு குறை இல்லை, அது பிரச்சனை இல்லை. அந்த நேரத்தில் ஏதாவது முறைகேடு நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த மாதிரி ஒரு முறைகேடு நடந்துடக்கூடாது என்றுதான் அந்த வேட்பாளர்கள் எல்லாருமே வந்து அந்த தவிப்பை காட்டினார்கள் ஒழிய, இது வந்து 15 நிமிடம் அதை வந்து அது முறைகேடு நடக்கக்கூடாது, அதுதான் அதோட இது. 10 நிமிஷம் 15 நிமிஷம் கூட போதும் எத்தனையோ உள்ள வந்து பில்ஃபரேஜ் செய்யறதுக்கும் இதை பார்க்கறதுக்கும். அஃப்கோர்ஸ் எலெக்ஷன் கமிஷன் வந்து நிஜ வெகு திறமையாக அவர்கள் வந்து செயல்படுகிறார்கள், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எல்லா அதிகாரிகளும் சரி, எலெக்ஷன் கமிஷனும் அவங்களால் முடிந்த அளவுக்கு அதை ஒழுங்காக பாதுகாப்பு வைக்கிறார்கள், வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சில இடங்களில் சில எதிர்பாராத விதமாக மின்தடை காரணமாக இல்லை அந்த கேமரா சரியா வேலை செய்யலையோ ஒரு தடை வரலாம். அதை வந்து ஒன்றும் நான் குறை சொல்லலை. ஆனால் இந்த வாசகர் எழுதுகின்ற விதம் இருக்கு பாருங்க. 5 வருடங்களாக மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அதை வந்து சரி செய்வதற்கு தயாராக இல்லாத வேட்பாளர்கள் ஒரு 15 நிமிடம் ஒரு கேமரா வேலை செய்யவில்லை என்பதை பெருசாக ஊதி பெரிதாக்குகிறார்கள், அவர்கள் தவித்து போகிறார்கள் என்று சொல்கிற அந்த வாதம் ஒரு அர்த்தம் இல்லாத வாதம். இதுதான் என்னை வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். இன்றைக்கு இந்த மனக்கண்ணாடி நிகழ்ச்சியில் இந்த 3 நிகழ்ச்சிகளை பற்றி நான் சொல்லியிருக்கிறேன். இது உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்கு மிக்க நன்றி, மிக மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.